நாம் தவம் செய்யணும். தவம் செய்யாமல் இறைவனை நோக்கிய பயணம் ஒரு உயிருக்கு ஒருபோதும் வாய்க்காது. நீங்கள் உலகியல் இருக்கிற மற்ற செல்வங்கள் மற்ற சூழல்கள் எல்லாம் வேறு. அவனை நோக்கிய பயணத்துக்கு தவம் இன்றியமையாத ஒன்று. அது இருக்கா இல்லையான்னு எப்படியா தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டால், அவரை வணங்குறோம் இல்லையா, அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். நாம் ஏதோ செஞ்சிருப்போம் போல தான் இருக்குது. இப்போ அவரை ஏன் வணங்குறோம்? இருப்பதால தான் வணங்குறோம். நமக்கு அந்த தவம் இருக்கிறனால தான் இந்த பிறவியில் நம சிவாய சிவாய நம என்ற பேரை சொல்ல வச்சிருக்கிறாரு. சொல்லும்போது காதை பொத்திக்காமல் கேட்க வச்சிருக்கிறாரா இல்லையா? இல்லைன்னா தயவு செய்து கம்முன்னு இருக்கிறீங்களா அப்படின்னு காது கையை அடைச்சிக்குமா இல்லையா? வேறு ஏதாவது பேசுனா பேசு, சும்மா நமச்சிவாய் நமச்சிவாயின்னு பேசியிருந்தீங்கன்னா பாரு அவ்வளோதான், கோவம் வந்துடும் உனக்கு, வேறு பேசியா அப்படின்றமா இல்லையா? அப்படிலாம் இல்லாமல் சொல்லுங்கள், நான் தான் போகத்தான் முடியல, போன நீங்கள் சொல்கிறீங்க, கேட்கவாது செய்வோமே சொல்லுங்கன்னு கேட்போமா இல்லையா? அப்போ அந்த கேட்பதற்கு ஒரு தவம் இருக்கணும். முதல்ல போகிறதுக்கு ஒரு தவம் வரணும். அதை போனால் அதை சொன்ன போனவங்க வந்து சொன்னால் அதை கேட்பதற்கு என்ன இருக்கணும்? ஒரு தவம் இருந்தால் தான் கேட்க முடியும். இல்லைன்னா என்ன பண்ணுவான், வே எனக்கு வேறு வேலை இருக்குது, போய் உன் வேலையை பார்க்குறியா? அட ஒரு நிமிடங்க நான் சொல்ல கேளுங்க, எல்லாம் நீ என்ன சொல்லுவ போகிற கம்முன்னு அப்புறம் பார்த்துக்கலான்னு போயிடும். கேட்பதுக்கு கூட அறிவு என்ன பண்ணாது, வினை இடம் கொடுக்காது. அதனால் நீங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்து கொண்டே இருந்தீங்கன்னா இறைவனுடைய கருணை நமக்கு எங்கே துணை நிற்கிறது என்பதை அவரை நோக்கிய செயலில் நமக்கு என்ன வாய்ப்பு, ஒரு விளக்கேற்றுற வாய்ப்பு கிடைக்குமா? அது புண்ணியத்தால் தான். ஒரு பூ வரிச்சு கும்புற வாய்ப்பு கிடைச்சிருக்குதா? அது ஏற்கனவே செய்த புண்ணியத்தால் தான். இல்லைன்னா வீட்டில் செடி இருக்கும், பூ இருக்கும், சாமியும் இருக்கும், நாமளும் இருப்போம், ஆனால் பூ வைக்க மாட்டோம். ஏன்? அது பாட்டுக்கு செடிக்கு அழகாக இருக்கட்டும் வச்சுருக்கிறேனுங்க, அதையோ பறிக்கிறீங்க, அதை பறிக்க செடியிலே இருக்கட்டும், அது பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது. அட அங்கே இருக்கிற அழகை விட அதை பறித்து சாமிக்கு வச்சா நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். நமக்கு மட்டும் இல்லை, அந்த செடி என்கிற ஓர் அறிவு பெற்றிருக்கிற தாவரத்துக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு புண்ணியம் வேண்டாம், அந்த செடிக்காக ஒரு புண்ணியம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பூவை பறித்து சாமிக்கு வச்சிங்கன்னா இந்த புண்ணியம் அந்த தாவரத்துக்கு கிடைக்கும். இது நான் சும்மாலாம் சொல்லலைங்க, ஐயோ கதை பேசிகிட்டு இருக்கிறாரியா அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஒரு உயிர் தவம் செய்தல் என்பது எப்படி வாய்க்கும்? தாவரமாக பிறந்த ஒரு உயிருக்கு தவம் எப்படிங்க அமையும்? இப்போ ஹைவேஸில் பூரா அரளிப்பூ செடி வச்சுருக்கிறாங்க, ரெண்டு பக்கம் செடி வச்சுருக்காங்க, பூத்து குலுங்குது பூ. ஆனால் என்ன யூஸ்? அத்தனை பெட்ரோல் புகையும் அத்தனை குப்பையும் அது மேலே படிஞ்சு கிடக்குது. அதை எடுத்துக்கொண்டு வைக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லை. அதுவே நம்ம தெருவில் எங்காவது குப்பையை கொட்டி வைப்போம், அங்கே ஒரு பூச்செடி இருக்கும், அதில் நாலு பூ பூத்துருக்கும். யாரோ ஒருத்தன் போவான், ரெண்டு பூவை பறித்து பக்கத்தில் விநாயகர் இருப்பார், கொண்டு வச்சு விட்டு போவானுங்க. இந்த குப்பையில் இருந்த செடி சாமிக்கு போயிடுச்சு. தேசிய நெடுஞ்சாலை இருக்கிற பூ சாமிக்கு வர முடியலையே.
ஏன்? அதுவும் தாவரம் தான். அந்த தா இப்போ எல்லா இப்போ நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கிறக்கா பாருங்கள், அவிநாசி அப்புறம் பார்க்க போகிறோம். அங்கே போனால் ஒரு தலை விருட்சம்னு வச்சுருக்குது. என்ன பண்ணுறோம்? உளுந்து உளுந்து கும்பிட்றோம் இல்லைங்களா? ஒவ்வொரு ஊருக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு கோயில் ஒரு தலை விருட்சம் இருக்குதா? இருக்குது. ஆனால் அந்த எல்லாமே ஒவ்வொரு ஊரில் ஒரு மரம் இருக்குது. இலந்தை மரம், ஒரு ஆலமரம், பனை மரம் அப்படின்னு ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தலை விருட்சம் இருக்குது. அந்த தலை விருட்சத்தில் அந் அந்த வகையிலேயே அந்த மரம் தானே கும்புற இடத்துல நிற்கிது. நீங்கள் நினச்சி ஒரு இப்போ பவானிக்கு வந்தீங்கன்னா இலந்தை மரம் தலை விருட்சம்ங்க. கோயிலை சுற்றி வந்தீங்கன்னா பிரகாரத்தில் இருக்குது. அதையெல்லாம் சுற்றி சுற்றி வரோம், உளுந்து கும்புறோம். ஏன்? அது தெய்வத்தன்மை பொருந்தி இருக்குது. சரி, நம்ம வீட்லேருந்து இலந்த மரம் இருக்குது, நீங்கள் அது தலை விருட்சம் நினச்சி உளுந்து உளுந்து கும்பிட்டோமா என்ன? இல்லையே. அதுக்கு தண்ணியோடு ஊற்றாமல் இருப்போம், வெட்டுன்னு நினைப்போம், அது எதையோ ஒன்று பண்ண. அப்போ ஒரு பொருள் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அது வணக்கத்துக்குரியதாக நிற்கிது. அது தேசிய நெடுஞ்சாலை இருக்கும்போது நல்ல பூ பூத்திருந்தா கூட அது பெருமானுக்கு போகலை. ஆனால் இன்னொரு இடத்துல இருக்கிற ஒரு மலர் பெருமானுக்கு போகுது. அப்போ அந்த வைக்கப்படுகிற இடத்தை பொறுத்து நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? இது போல தான் நம்ம வாழ்க்கையும். நமக்கும் நம்ம நம்ம எப்போ பயன்படுறோம்? நம்முடைய பணிகள், நம்முடைய நினைப்பு, நம்முடைய சொல்லு, நமது செயல், இதெல்லாம் இந்த பிறவியில் இறைவனுடைய பணிக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஆளாகணும். நீங்கள் அது எந்த வகையில் ஆளாதல் என்பது அவரவர் விருப்பத்தை பொறுத்தது. இல்லைன்னா நம்ம தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அழகுக்குரிய செடி போல் நாமளும் வந்தோம், இந்த உலகத்தில் வந்தோம், இருந்தோம், வாழ்ந்தோம், ஒரு நாள் கிளம்பிட போகிறோம், அவ்வளோதான். அப்போ நமக்கும் ஏனைய உயிரினத்தினுடைய வாழ்க்கைக்கும் வேறுபாடு இல்லாமலே போயிடும். எப்போ வேறுபாடு வரும்னு கேட்டால் அந்த நிலையில் இறைவனை நோக்கி நகரும்போது தான் ஒரு வேறுபாட்டு அமைகிறது என்பதை நமது பெருமக்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. அந்த வகையில் நமக்கு இந்த Thiruvasagam அப்படிங்கிற இந்த நூலை சிந்தித்தல் என்பது எளிதாக கிடைக்கப்படவில்லை. இப்போ நமக்கு தெரியும், ஒரு ரெண்டு வருஷமாக கேட்டு இப்போ தான் கிடைக்கிது. சும்மா ஒரு உதாரணம் சொன்னோம்னா கூட ரெண்டு வருஷமாக கேட்டமையா இப்போ தாயா சரின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற இடத்துல நிற்கிறது அப்படின்னு பார்க்குறோம். இதுபோல் எத்தனையோ பேர், நான் சொல்கிறேன் உதாரணத்துக்காக ரெண்டு ஆண்டுங்கிறோம், அது அவரவர் அறிவுக்குள்ளே எத்தனையோ தேடல் இருந்திருக்கும். அந்த தேடல் இவ்வளவு நாளாக வேண்டிக் கொண்டதுக்கு இணங்க இந்த வாய்ப்பு அமைகிறது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு செயலிலும் இறைவனுடைய கருணையை உணர்கின்ற வாய்ப்பு நமக்கு அமையும் என்பதை நினைவில் வைத்துக்கணும். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஓடுகிறவர்கள் அந்த பந்தயத்தில் தயாராவதற்கு நிற்பாங்க, அதுக்கு பேர் வார்ம் அப் என்று சொல்லுவாங்க.
ஓட்டப்பந்தயத்தில் நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் ஓடுறதுக்கு முன்னாடி எல்லாம் கோடு போட்டு வச்சுருப்பாங்க. அப்படியே நீ அந்த இடத்துல நிற்கணும். விசில் அடிக்கும்போது குனியணும், அப்போ தான் ஓடுறதுக்கு தயாராகணும். அடுத்து விசில் அடித்தாங்க அல்ல துப்பாக்கியில் சுட்டாங்கன்னா டப்புன்னு ஓட ஆரம்பிக்கணும். அந்த அந்த கோட்டுக்குள்ளே போய் நின்னவங்கெல்லாம் சும்மா நிற்க மாட்டாங்க. என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். கையை காலை வச்சு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்க மாதிரியே அப்படியே செஞ்சுட்டே இருப்பாங்க. எதுக்கு? ஓடுவதுக்கு தயார்படுத்தி கொண்டே இருப்பது. ஏன் நீங்கள் அந்த அசைவுகள் பண்ணாமல் நீங்கள் நேரடியாக அங்கேருந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து அவங்க சொன்ன உடனே நேராக போய் கோர்ட்டில் போய் வணைஞ்சு நின்னோம்னா ஓடிட முடியுமானா ஓட முடியாது. அந்த வார்ம் அப் வந்து இன்றியமையாத ஒன்று. அது மாதிரி நம்ம திருவாசகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு வார்ம் அப். நம்ம அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய நூல், எப்படிப்பட்ட நூல் இது, நமக்கு வாய்ப்பாக பாடம் கேட்கிற வாய்ப்பு நமக்கு அமைந்திருக்கிறது. அப்போ இதை நம்ம தக்க வைத்து கொள்ளணும், நம்ம இதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு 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 கருத்தோட்டத்திற்காக இந்த செய்திகளை எல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டோம். சரி, இனி முறையாக நம்ம நூலுக்குள்ளே போகணும். எப்பவுமே ஒரு நூலுக்குள்ளே போகும் பொழுது நூல் ஆசிரியரை பற்றி தெரிந்து கொண்டு தான் நூலுக்குள்ளே போகணுங்க. இது ஒரு மரபு. அந்த வகையில் நமக்கு மாணிக்க வாசகரை பற்றி இங்கே இருக்கிற எல்லாரும் பெரும்பாலும் அறிந்தவர்கள். என் கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு தொண்ணூறு விழுக்காடு மாணிக்க வாசகரை அறிந்தவர்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கிறீங்க. ஒரு பத்து சதவீதம் யாராவது தெரியாதவங்க இருக்கலாம். அல்லது தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு அறிந்தவர் இருந்தீங்கன்னா ஒரு சதவீதம் தெரியாதவங்க யாராவது இருக்கலாம். அந்த ஒருவருக்காகவாவது சொல்லணும்னு ஒன்று மரபு. நூலின் ஆசிரியரை சொல்லாமல் நூலுக்குள்ளே போகக்கூடாது, அது ஒரு மரபு. அந்த வகையில் நமக்கு தெரிந்த வரலாறு தான், இருந்தாலும் திரும்ப சொல்லணும். ஏன் அது சொல்லும்போது ஒரு சுவை இருக்கிறது. ஏன்னா தெரிந்த வரலாறாக இருந்தாலும் திரும்ப திரும்ப சிந்திக்கும்போது ஒரு இன்பம் இருக்கிறது. ஏன் பெரியவங்க அப்படி தான் பா பாடியிருக்கிறாங்க. இறைவா உன்னுடைய பெருமையை நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், ஏன் அதில் ஒரு இன்பம் இருக்கிறது. சொல்லியவே சொல்லி அந்த கேட்கக்கூடிய பெருமான், நான் சொன்னால் தான் கேட்பல, எனக்கு முன்ன சொன்னாங்க, அவங்க சொன்னதை நான் திருப்பி சொல்லும்போது என்னுடைய பெருமான் அதை கேட்டு உகந்து நிற்கிற இறைவன் என்று சுந்தரமூர்த்தி சாமிகள் தன் தேவாரத்தை சொல்லார். சொல்லியவே சொல்லி ஏத்துகப்பானை. சொல்லியவே சொல்லி ஏத்துகப்பான்னு என்ன அர்த்தம்? அது அவரே சொல்லிட்டார், நீ என்ன திரும்ப சொல்லியிருக்க போ அப்படின்னு சொல்ல. பையன் சொல்லலாம், கேட்ப விடுங்க, நீ சொல்லுப்பா. அதான் அவர் இல்லைங்க, அவர் சொன்னால் பரவாயில்ல, தம்பி சொல்லட்டுமே. அப்படி அந்த பெருமான் நாம் சொன்னது தான் அப்படின்னாலும் திரும்ப சொல்லும்போது கேட்டு மகிழக்கூடிய இறைவன் என்று நம்முடைய சுந்தரமூர்த்தி சாமிகள் தேவாரத்தில் குறிப்பிடுகிறார். அதைத்தான் பின்னாடி வந்த ஒருத்தர் சினிமா பாட்டில் சொன்னார், சொல்ல சொல்ல இனிக்குதடா ஏன் சொன்னா இனிக்குதுன்னு சொல்லல, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா அப்படின்னார். ஏன் நீங்கள் முருகானா இன்பம் இல்லை, முருகா முருகா முருகான்னு சொல்லணும். அதனால தான் விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள் மெய்மை கொன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள். நீங்கள் இலக்கணம் அறிந்தவருக்கு தெரியும், முருகா எனும் நாமம்னு சொல்லணும். ஒன்று தானே சொன்னார். நாமம் அப்படின்னா ஒருமை, நாமங்கள் என்றால் பன்மை. அப்போ முதல்ல விழிக்கு துணை திருமென் மலர் பாதம்னு சொல்லலை, பாதங்கள். ஏன் ரெண்டு திருவடி, ஒன்றுக்கு மேற்பட்டுட்டா பன்மை ஆயிருச்சு. எனவே விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், ரெண்டு திருவடி இருக்கிறது. சரி, அதுபோல மொழிக்கு துணை முருகா கந்தா எனும் நாமங்கள்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? முருகா குகா எனும் நாமங்கள் அப்படி சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதெல்லாம் சொல்லாமல் முருகா எனும் நாமம்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டு போட்டு முருகா எனும் நாமங்கள் அப்படின்னார். ஏன் அந்த இடத்துக்கு முருகா என்பதை ஒரு தடவை சொல்லாதேன்னு அர்த்தம். பாட்டில் சொல்லக்கூடாதுங்க அப்படிங்க. இப்போ வகுப்பில் சொன்னாங்க முருகான்னு ஒரு தடவை சொல்லக்கூடாதாமா? ஏன்னா விழிக்கு துணை திருமின் மலர் பாதங்கள் மெய்மை கொண்டா மொழிக்கு துணை முருகா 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 எனும் நாமங்கள் அப்படின்னு படிச்சிடக்கூடாது. அப்படி படித்தா பிழை. கருத்து சிந்திக்கும் போது அந்த சொல் பன்மையை குறித்திருக்கிறது. எனவே முருகா முருகா என்று அழைக்கணும்னு அர்த்தம். அதுக்கு பேர் அடுக்கு தொடர் என்று பெயர். பல முறை அழைத்தல் அப்படின்னு பேர். அப்போ முருகா எனும் நாமங்கள் என்று சொல்லப்பட்டது போல நமக்கு தெரிந்த வரலாக வரலாறு தெரிந்திருந்தாலும் கூட நூலுக்குள்ளே போகும்போது ஒரு மரபு என்பதனால மாணிக்க வாசகரை பற்றிய ஒரு சின்ன குறிப்பு, அவருடைய வரலாற்றை பற்றி ஒன்றை சொல்லிட்டு நம்ம நூலுக்கு போகணும். அந்த வகையில் manicka vasagar பாண்டி நாடு. இந்த பாண்டி நாடு என்றாலே அது மிக பழமையான நாடு என்கிறார் மாணிக்கவாசகர். பாண்டி நாடே பழம்பதியாகவும் அவரே சொல்லார், இந்த பாண்டி நாடு மிக பழமையானதுன்னு பேர். இன்னொன்று சொல்லப்போனால் தமிழ்நாடு என்று சொன்னாலே பாண்டி நாட்டை தான் குறிக்கும் ஒரு காலத்தில். இன்னைக்கு தமிழ்நாடு என்று சொன்னால் இன்றைக்கி நாம் பார்க்கிற எல்லை வேறு. அன்னைக்கு இலக்கியங்களில் தமிழ்நாடு என்று சொன்னால் பொதிய மலையை தன்னகத்தே கொண்டிருக்கிற பாண்டி நாட்டுக்குத்தான் தமிழ்நாடு என்று பெயர் என்பது இலக்கியங்கள் நமக்கு காட்டியிருக்கின்றன. அந்த வகையில் பாண்டி நாடு என்கிற அந்த பழமையான நாட்டில் திருவாதவூர் என்ற ஒரு ஊர், இன்னைக்கு மதுரையிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமையப்பெற்றிருக்கிற ஊர். மேலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டரில் இரு வருது. மேலூர் டு திருபுவனம் போகிற வழியில் இந்த திருத்தலம் அமையப்பெற்றிருக்கிறது. அங்கே ஒரு பழமையான ஆலயம் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பெருமான் வேதபுரீஸ்வரர் என்று பெருமான் இருக்கிறார். பன்னார் மொழி அம்மையாகிய அம்மையும் அங்கே இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த அன்னை திருமுறை நாயகியாக திருவருள் வெளிப்படுகின்ற கருணைக்குரிய வண்ணமாக இருக்கிறாங்க. அந்த திருத்தலம் வாயு என்கிற அந்த கடவுளால் பூசிக்கப்பட்ட தலம். அதனால தான் வாதவூர் என்று அதுக்கு பெயர். வாதவூர்னு ஏன் அந்த ஊருக்கு பேர் வந்துச்சுன்னா, வாயு என்கிற கடவுள் பூசித்து அருள் பெற்ற தலம் என்பதனால் திருவாதவூர் என்று அந்த ஊருக்கு பெயர். அந்த ஊரில் நமக்கு அந்தணர் மரபில் வருகிறார் நம்முடைய manicka vasagar. அவருக்கு இயற்பெயர் வாதவூர் அடிகள் என்று அறியப்படுகிறது. அவருடைய பெற்றோர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய சிவபாத இருதயர்னு சொல்வது பாத அவருடைய தந்தையார் பெருமானின் திருவடியை தன் நெஞ்சத்தில் கொண்டவர் அப்படிங்கிற வகையில் அமையப்பெற்றவர். மாமாத்திரர் என்று சொல்லப்பெறுகிற ஒரு மரபு, அந்த மரபில் இருக்கக்கூடிய அந்தணர் குலத்தில் வளர்ந்து வருகிறார். வளர்ந்து வரும்போது இவர் இளமையிலேயே நல்ல கல்வியில் சிறந்து விளங்குகிறார். இவருடைய புலமை பாண்டிய மன்னருக்கு அறியப்படுகிறது. எனவே இவரை அழைத்து இவருடைய அறிவுத்திறனை பரிசோதனை பண்ணி பார்த்து பாண்டிய மன்னன் சிறிய வயதிலேயே இவரை அமைச்சர் பொறுப்பில் ஏற்றுக்கொள்கிறார். அமைச்சு பொறுப்புக்கு வரும்பொழுது இவருக்கு ஒரு பெயர் தருகிறான், தென்னவன் பிரம்மராயன் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து தன்னுடைய அமைச்சரவையில் முதன்மைக்குரிய அமைச்சராக பொறுப்பு கொடுக்கிறார். இளைய வயதில் முதல் அமைச்சராக பணியார். எத்தனையோ அறிவுக்குரிய அமைச்சர்கள் இருந்தாலும் இவருடைய புலமையை கண்டு மன்னன் இவருக்கு தென்னன் பிரம்மராயன் இங்கே ஒரு சிறப்பு பெயர் கொடுத்து தன்னுடைய அவையில் முதல் அமைச்சராக ஆக்கி கொள்கிறார். அமைச்சு பணி செய்து வருகிறார். இப்படி செய்து கொண்டிருக்கும்போது சொக்கநாதரை நாளும் வணங்குற பழக்கம் கொண்டவர் பெருமானையும் ஒரு பக்கம் வணங்கி கொண்டு இருக்கிறார். அவருக்கு இந்த அமைச்சு பணி இருந்தாலும் கூட அறிவுக்குள்ள இறைவனை பற்றிய சிந்தனையும் தேடலும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருந்ததாக பரஞ்சோதியார் என்று சொல்லப்பெறுகின்ற ஆசிரியர் திருவிளையாடற் புராணத்தில் வாதவூர் அடிகள் உபதேசப்படல்னு ஒரு படலம் உண்டு. அதுக்குள்ளே சின்ன குறிப்பு கொடுத்திருப்பார். அதில் இவருடைய அறிவு எப்போதும் இறைவனை நாடி நிற்கிறது, புறத்தில் பார்க்கும்போது அமைச்சு பணியை செய்து கொண்டு வருகிறார் அப்படின்னு கொடுத்தார். அப்படி இருக்கும்போது பாண்டி நாட்டுக்கு தேவையான குதிரைகள் வாங்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படுகிறது.
துறைமுக நகரில் குதிரைகள் வந்து இறங்கி இருப்பதாக செய்திகள் வருகின்றன. எனவே நமது அமைச்சர் ஆகிய தென்னவன் பிரம்மராயரை அழைத்து அரிமர்த்தன பாண்டியர் அவர் என்ன பண்ணுறாரு, நீ சென்று பண்டாரத்தை போய் வேண்டிய பொன்னும் பொருளும் எடுத்துக்கொண்டு குதிரைகள் வாங்கி கொண்டு வருக என்று பணிக்கிறார். அவரும் சொக்கநாதரை போய் வணங்கி கொண்டு குதிரை வாங்குவதற்காக துறைமுக நகரை நோக்கி வருகிறார். அப்படி வருகிற பொழுது ஒருவாறு திருப்பெருந்துறை என்று இன்றைய பெயர் நம்ம பார்க்கணும்னா திருப்பெருந்துறை இன்றைக்கி ஆவுடையார் கோயில் என்று பெயர். அங்கே வரும்பொழுது இறைவன் இவரை ஆட்கொள்ள வேண்டும் என்று கருதியதுனால குருநாதனாக குருந்த மரத்தின் கீழே சிவபூத கணங்களை எல்லாம் சீடர்களாக்கி கொண்டு அமர்ந்திருக்கிறார். இவர் அந்த பக்கம் வரார். வரும்போது அந்த காட்சி அவர் ஈர்க்கப்படுகிறார். ஈர்க்கும்போது அந்த அந்த குழு அப்படியே போய் பார்க்கிறார். விழுந்து பணிந்தார். தன்னை மறந்து கேட்கிறார், என்னென்னு, என்னையும் உங்கள் மாணவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவர் வந்த வேலை குதிரை வாங்கணும், குதிரை வாங்கணும், குதிரை வாங்குன்ற வேலை தான். ஆனால் அந்த காட்சி என்ன ஆச்சுன்னு கேட்டால், அவர் தன்னை மறந்து அந்த அடியார் கூட்டத்தையும் அந்த குருநாதனையும் பார்க்கும்போது தன்னை மறந்து நிற்கிறார். போய் விழுந்தார், பணிந்தார். ஏன்? இவருக்காகத்தான் அவர் வந்தே உட்கார்ந்துருக்கிறார். இது அவருக்கு பின்னால் தான் தெரிந்தது. ஏனென்றால் நீங்கள் உலகியல் வரலாற்றில் ஒரு குறிப்பை நீங்கள் நினைவில் வைத்து கொள்ளணும். அதாவது பக்குவப்பட்ட உயிர்கள், அந்த உயிரை என்ன ஆகும்னா அந்த உயிர்கள் குருவை தேடி செல்லும். நீங்கள் நமக்கு ஒரு பக்குவம் வந்துருச்சுன்னா குருவை தேடுவோம். இது ஒரு ஒரு முறை. இன்னொரு முறை பக்குவம் அடைந்த உயிரை குரு தேடி வருவார். ரெண்டு முறை இருக்கிறது. பக்குவம் அடைந்த உயிர்கள் குருவை தேடும், அல்லது பக்குவம் அடைந்த உயிரை நோக்கி குரு தேடி வருவார். உலகத்தில் ரெண்டுமே உண்டு. இந்த ரெண்டு வரலாறும் நீங்கள் நூலை படிச்சீங்கன்னா ரெண்டுமே உண்டு. நிறைய ஞானிகள் வரலாற்றை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா குருவை தேடி சென்ற சீடனும் உண்டு, சீடனை தேடி வந்த குருவும் உண்டு. அந்த வகையில் மாணிக்கவாசகர் வரலாற்றில் சீடனை தேடி வந்த குருநாதன் எப்போ வந்தார்? அவர் நாளைக்கு வரான்னு இவர் இன்றைக்கே வந்துட்டார். அப்போனா இந்த சீடர் எவ்வளோ முக்கியமான சீடர்னு பாருங்களேன். குருவை அவர் வந்து இவருக்காக அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறார். குருந்த மரத்தின் கீழே தயாராக உட்கார்ந்துருக்கிறாரு. இவர் விழுந்து பணிந்த பொழுது திருவடி தூக்கி தலை மேலே வச்சார். அப்படியே எல்லாம் மறந்து போச்சு.
அவ்வளோதான். இப்போ நமக்கு ஒரு சின்ன கேள்வி எழும், ஏங்க குதிரை வாங்க போகணும்னு நினச்சி போனவர் அது எப்படிங்க கோயிலில் போனார், அவரை பார்த்தார்? அப்போ கோயில்லாம் இல்லை, குருந்த மரம் இருந்துச்சு, குருநாதர் இருந்தார், பணிந்தார். இந்த காட்சி எப்படி அவரை ஈர்த்ததுன்னார். அவர் வாக்கிலே சொல்லணும்னா காந்தம் இரும்பை ஈர்ப்பது போல் ஈர்க்கப்பட்டார்னார். அவரே சொல்லார், இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என்புருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினேன். அந்த குருநாதன், நான் என் நெஞ்சு இரும்பு நெஞ்சாக இருந்துச்சு, என் குருநாதன் காந்தம் போல் இருந்தான், அந்த பக்கம் போனால் என்ன ஈர்த்து கொண்டான்னார். என்ன பண்ணார்? திருவடி தூக்கி தலைமையில வச்சார். என்னையா நடந்துச்சு? இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்து. அவ்வளோதாங்க, இதுகாரம் என்கிட்ட இருந்த பாசமெல்லாம் கலண்டு போயிருச்சு. இப்போ எனக்கு என்னாச்சு? எதுவுமே எனக்கு இல்லை. இப்போ யார் நான் யாருன்னே எனக்கு தெரியாத அளவுக்கு ஆகிப்போச்சுன்னார். என்னங்க உங்களையே மறந்துட்டீங்களா? ஆம், என்னை நான் என்பது அறியேன், பகல் இரவாவதும் அறியேன். என்ன பண்ணார்? என்ன ஒரு வாரம் ஆக்கிட்டார், மத்தோன் மத்தான் ஆக்கி ஒரு ஆனந்த நிலையில் கொண்டு விட்டுட்டாருங்க. அந்த ஆனந்த நிலையில் உலகம் தெரியாது, தன்னையும் அறிய முடியல. ஏன்? அந்த இன்பத்திலேயே கிடக்கிறார். அப்படி திளைத்து நின்ற அந்த இன்பம் பேரானந்த இன்பம். அப்படி இருக்கும்போது தான் மெல்ல இறைவன் அது வந்து ஒரு படி கீழே இறங்க வச்சு அவருக்கு உண்மையை உணர்த்துவதற்காக இருக்கிறார். அப்போ குருநாதர்கிட்ட கேட்குறார், நான் என்ன பண்ணட்டுன்னார். பணி செய் அப்படின்னார். அப்போ தான் அந்த கோயிலை திருப்பணி செய்கிறார். இப்போ இந்த செய்தி ஒற்றர்கள் வழியாக மன்னனுக்கு போகிறது. நம்ம கொடுத்த பொன்னும் பொருளும் அதை பெற்றுக்கொண்டவர் குதிரை வாங்குவதை விட்டுட்டு கோயில் கட்டி கொண்டிருக்கிறாருன்னு சொன்னாங்க. உடனே ஓலை சென்றது, விரைவில் தலைநகருக்கு வருக அப்படின்னு ஓலை போச்சு. ஓலையை வாங்கினார், பார்த்தாரு, நேராக குருநாதர்கிட்ட போய் காலில் விழுந்து கையில் கொடுத்துட்டார்.